எகிப்து நாட்டின் யோவான். யோவான் எகிப்து நாட்டில் 300ஆம் ஆண்டு பிறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இவர் தன்னுடைய வாழ்வின் முதல் 20 ஆண்டுகளை தனது தந்தையோடு இருந்து அவருக்கு தச்சு வேலையில் ஒத்தாசை புரிவதில் செலவழித்தார். இந்த காலகட்டத்தில் இவர் இறைவனுடைய அழைப்பை உணர்ந்தார். எனவே எல்லாவற்றையும் துறந்து ஒரு காட்டிற்கு சென்று அங்கிருந்து ஒரு துறவியிடத்தில் சீடராக சேர்ந்து பயிற்சிகள் பெற்று வந்தார். அந்த துறவியும் யோவானிடம் பெரிய பெரிய பாறைகளை ஓரிடத்திலிருந்து உருட்டி இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்த்தல், காய்ந்த சருகுகளை பொறுக்கி ஓரிடத்தில் குவித்தல் போன்ற பல கஷ்டமான வேலைகளை கொடுத்து இவரை அவஸ்தைக்கு உள்ளாக்கினார். அந்த வேலைகளை எல்லாம் யோவான் மிக பொறுமையாக செய்து வந்தார். ஏறக்குறைய 16 ஆண்டுகள் அவரோடு இருந்து பல்வேறு விதமான பயிற்சிகளை பெற்றுக்கொண்ட பின்னர் யோவான் அவரிடமிருந்து விடைபெற்று ஓர் மலை உச்சிக்கு சென்று அங்கு கடும் தவம் செய்து வந்தார். யோவான் மலை உச்சிக்கு சென்ற பின்னர் யாரையும் பார்க்காமல் கடும் தவம் செய்து வந்தார். இவர் மலை உச்சியில் இருந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று அறிந்து இவரை பார்ப்பதற்கு நிறைய பேர் போனார்கள். ஆனால் இவர் யாரையும் நேராக பார்க்காமல் தனது அறையின் ஜன்னல் வழியாக பேசி அனுப்பி வைத்தார். ஒரு சமயம் பார்வையற்ற பெண்மணி ஒருத்தி தனக்கு பார்வை கிடைக்க வேண்டும் என்று யோவானிடத்தில் வேண்டினார். யோவானோ இவருக்கு அற்புதமான முறையில் பார்வை கொடுத்து இவரை குணப்படுத்தினார். இப்படி பல்வேறு மனிதர்கள் இவரால் நலம் பெற்றார்கள். யோவானுக்கு பின்னர் நடப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை இறைவன் கொடுத்திருந்தார். அதனை கொண்டு இவர் எதிர்காலத்தில் நடக்க இருந்த பல ஆபத்துக்களை எடுத்துச் சொல்லி மக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வந்தார். அதே போன்று மன்னர் முதலாம் தியோடோசியஸ் போரில் வெற்றி பெறுவார் என்று சொன்னார். இவர் சொன்னது போன்றே மன்னர் போரில் வெற்றி பெற்றார்.
நாட்கள் ஆக ஆக யோவானுக்கு உடல் நலம் குன்றியது. அதனால் இவர் யாரையும் பார்க்க விரும்பாமல் அறையில் தன்னை அடைத்துக் கொண்டு இறைவனிடத்தில் எப்போதும் ஜெபித்து வந்தார். 390ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தன்னுடைய சாவு நெருங்கிவிட்டது என்பதை அறிந்த யோவான் முழங்கால் படியிட்டு இறைவனிடத்தில் ஜெபிக்கத் தொடங்கினார். இவர் ஜெபித்துக் கொண்டிருந்த நிலையிலேயே இவருடைய உயிர் இவருடைய உடலை விட்டு பிரிந்தது. 2-3 நாட்கள் கழித்து இவர் இறந்துவிட்டார் என்பதை அறிந்து மக்கள் இவரை நல்லடக்கம் செய்தார்கள். தூய யோவானை நினைவு கூறும் நாம் இவரை போன்று பொறுமையோடு வாழ கற்றுக்கொள்ளுவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய யோவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.